மீண்டும் கோகிலா படத்தின் மூலம் ஸ்டண்ட் மாஸ்டராக அறிமுகமானவர் தான் பெப்சி விஜயன். பிரபல சண்டை பயிற்சியாளரான மாஸ்டர் சாமிநாதனின் மகன்தான் இவர். எம்ஜிஆர் நடித்த பல படங்களுக்கு சாமிநாதன் தான் ஸ்டண்ட் மாஸ்டர். குறிப்பாக அடிமை பெண் படத்தில் வரும் புலி சண்டைக்கு இவர் பிரபலமானார். மேலும் எம்ஜிஆரின் தன் நம்பிக்கையையும் சாமிநாதன் பெற்றிருந்தார். தன் தந்தையைப் போலவே பெப்சி விஜயனும் ஸ்டண்ட் மாஸ்டராக தனது திரை பயணத்தை தொடங்கினார். tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் இவர் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியுள்ளார். பாலிவுட் மற்றும் தென்னிந்திய திரைப்படத்துறையின் சிறந்த ஸ்டண்ட் மாஸ்டர்களில் ஒருவராகவும் இவர் கருதப்பட்டார். பின்னர் நடிகராக மாறிய அவர் பல படங்களில் வில்லனாகவும் நடித்துள்ளார். குறிப்பாக தில், பாபா, வில்லன், கிரி, தாஸ், வில்லு, ஆதவன் உள்ளிட்ட பல படங்களில் இவர் நடித்துள்ளார். மேலும் தெலுங்கு மற்றும் தமிழில் ஓரிரு படங்களையும் இவர் இயக்கியிருக்கிறார். மேலும் விஜயன் தென்னிந்திய திரைப்பட பணியாளர்களின் கூட்டமைப்பான பெப்சியின் தலைவராக இருந்தார். அதன் பிறகே அவர் பெப்சி விஜயன் என்று அழைக்கப்பட்டார். சமீபத்தில் வெளியான டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தில் இவர் பேசிய டே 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 என்ற காமெடி பிரபலமானது. இந்த நிலையில்தான் பெப்சி விஜயனின் தாயாரான கோகிலா இன்று காலை காலமானார். அவரின் இறுதி சடங்குகள் இன்று மாலை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரின் மறைவுக்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் நேரில் சென்றும் சமூக வலைத்தளம் மூலமாகவும் இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய இரங்கலை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.